ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நானும் எங்கள் மாமியாரும் எப்படி சந்தோஷமாக இருந்தோம். இது உண்மை கதை, என் வீட்டில் நடந்த கதை, இப்போதும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கதை பிடித்திருந்தால் ஒரு லைக்கும் ஒரு கமெண்டும் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சரி வாங்க, டைரெக்டாக நம்ம வந்து கதைக்குள்ளே போகலாம். என் பேர் வந்து விநாயகம். எனக்கு வந்து 28 வயசு ஆகுது. நான் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வந்து லோக்கல்லே ஒரு சின்ன ஒரு ஐடி கம்பெனியில் வந்து வேலை செஞ்சுன்னு இருக்கேன். எனக்கு பொண்டாட்டி பேர் வந்து காவியா. அவள் வந்து மதுரைக்காரி. பட்டு நானும் காவியாவும் இங்கே லோக்கல்லே வேலை செய்யும் போது லவ் மேரேஜ் பண்ணி, லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டு இங்கே செட்டில் ஆகிட்டோம். எங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை தான், 1.5 வயசு தான் ஆகுது. கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. என் பொண்டாட்டி ஹீரோயின் மாதிரியே இருப்பாள், நயன்தாரா மாதிரி அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருப்பாள். மாநிறம் 5 அடி இருப்பான், பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பான். ரவுண்டு ஃபேஸு, சாரீ கட்டினாலும் அவ்வளோ சூப்பராக இருப்பான். அதனால தான் நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ ஹாப்பியாக வாழ்ந்துன்னு இருக்கோம். ஒரு நாள் என் கம்பெனிலேருந்து என் ஃப்ரெண்டு வந்து, எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சுடா மச்சான், நீ வந்துடுறா, கன்னியாகுமரிடா அப்படின்னு சொன்னான். சரிடா நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, என் பொண்டாட்டியோட ஊர் மாமியார் ஊர் கூட கன்னியாகுமரி தான். இன்னும் கன்னியாகுமரி மாமியார் ஊர் தாண்டா, நான் கண்டிப்பாக வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்ல என் ஃப்ரெண்டுக்கிட்ட. எங்கள் மாமியார் பற்றி சொல்லணுன்னா, எங்கள் மாமியார் வந்து பெரிய பணக்கார வீட்டு ஃபேமிலி, சொந்த நிலம் தோப்பு கடை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இடத்து ஃபேமிலி. எங்கள் மாமனார் வந்து எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி கொஞ்ச நாள் முன்னாடி தான் கேன்சர் ஆகி வந்து செத்துட்டார். இப்போ அங்கே வந்து மாமியார் மட்டும்தான் இருக்காருங்க. அவர் ஒரே ஒரு பையன் இருக்கான். இப்போது பையன் வந்து ஃபைனான்ஸ் வட்டிக்கு விட்டு சம்பாரிச்சுன்னு இருக்கான். சரி, என் ஃப்ரெண்டு கல்யாணம் கன்னியாகுமரி தானே ஆயிடுச்சு, நாகர்கோவிலில். சரி நம்ம போயிட்டு நம்ம மாமியார் வீட்டில் போயிட்டு இருந்துட்டு அப்படியே கல்யாணம் அட்டன் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு எனக்கு பிளானு. சரி நானும் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு டைரெக்டாக நாகர்கோவில் போயிட்டு அங்கேருந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு கரெக்டாக போயிட்டேன் நான். ரிட்டன் டிக்கெட் வந்து புக் பண்ணியிருந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு. சரி அதுக்குள்ளே 2 நாளில் அது கன்ஃபார்ம் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் போயிட்டேன் நான். போன உடனே எங்கள் மாமியார் வந்து என்னை வெளியிலே வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க, நான் எப்போ வருவேன் எப்போ வருவேன்னு. நான் போனோடனே கூப்பிட்டு வர வச்சு சுற்றியெல்லாம் போட்டு எனக்கு டீ பிஸ்கெட்லாம் காலையிலே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. என் மேலே அவ்வளோ பாசம். நானும் ரொம்ப வருஷம் கழிச்சு எங்கள் மாமியார் பார்க்குறேன். இதுக்கு முன்னாடி நான் மாமியார் பார்த்துருக்கேன், அப்போல்லாம் எனக்கு இந்த மாதிரி தோணுனதே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ பார்த்தோன்னே எனக்கு மாமியார் பார்த்தோன்னே வேறு மாதிரி தோணுச்சு எனக்கு. சரி நான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போனேன் நான். வீட்டுக்கு போனோன்னே கொஞ்ச நேரம் போய் தூங்கினேன். வந்த டயர்டில் தூங்கி எழுந்தோடனே எங்கள் மாமியார் வந்து டீ பிஸ்கெட் எல்லாமே எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. நான் சாப்பிட்டேன்.
அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னா, மாப்பிள்ளை போய் குளிச்சுட்டு சீக்கிரமாக வந்துடுங்க, மேரேஜ் போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடுங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் போயிட்டு பாத்ரூம் போயிட்டு சீக்கிரமாக போய் குளிச்சுட்டு வந்து எங்கள் மாமியார் ரூமுக்கு போயிட்டேன் நான். என் ரூமுக்கு போகாமல் மாமியார் ரூமுக்கு போனோடனே எங்கள் மாமியார் வந்து அங்கே இருக்காங்க. நான் தெரியாமல் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு எங்கள் மாமியார் என்னை பார்த்துட்டாங்க. மாமியார் ஒரே கத்து, என்ன மாப்பிள்ளை இந்த ரூமுக்கு வந்து கத்தி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை மாமியார் எனக்கு தெரியாது, நீங்கள் இந்த ரூமா எனக்கு அப்படின்னு. சரி சரி, இல்லை இல்லை மச்சானும் வந்து இப்போ வந்து மதுரை போயிட்டுருக்கான், கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னால யாரோ ஒருத்தன் கடன் வாங்கிட்டு காசு கொடுக்கல, அதனால போயிருக்கான், அவனும் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும், அதனால தான் நான் இந்த ரூமில் வந்துட்டு பார்த்தா நீங்களும் இந்த ரூமில் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டீங்களேன்னு. சரி சரின்னு ஓகேன்னு சொல்லிட்டு மாமியார் கூட ஒரு 5 நிமிஷம் விளையாட ஆரம்பித்தேன் நான். இதான்டா சாக்கு, கிடைச்ச சாக்கை எதுக்கு மிஸ் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் சாவியும் பூட்டும் வச்சு விளையாட ஆரம்பித்தேன் நான். விளையாட ஆரம்பிக்கலான்னு நேரத்தில் வந்து கரெக்டாக ஒருத்தன் வந்து காலிங் பெல் தட்ட ஆரம்பிச்சிட்டான். செம்ம கடுப்பாயிடுச்சு எனக்கு. என்னடா சான்ஸ் கிடைக்கிறது ஒரே வாட்டி தான், இப்போ தான் மாமியார் எப்படியாவது கூட விளையாடலான்னு பார்க்குறேன், என் ஆசையை தீர்த்து சந்தோஷத்தெல்லாம் முடிச்சிடலான்னு பார்க்கலான்னு நினச்சா அதுக்குள்ளே ஒருத்தன் காலிங் பெல் வந்து அடிக்கிறான்னு சொல்லிட்டு செம்ம காண்டாயிடுச்சு எனக்கு. சரின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் போயிட்டு கதவை தாப்பெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு போய் பார்த்தா கரெக்டாக வந்து காய்கறிக்காரன், காய்கறி வேணுமா கறி வேணுமான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எங்கள் மாமியார் வந்துட்டு, இல்லை மாப்பிள்ளை அது கறிக்காரன் தான் வந்திருக்கான், காய்கறிலாம் வாங்கிட்டேன் நான், நீங்கள் போயிட்டு வந்துடுங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே அத்தை நான் போயிட்டு வந்துட்டு கேட்டால், இல்லை இல்லை நீங்கள் சாப்பிட்டு போகணும் அப்படின்னு. இல்லை இல்லை நாங்கள் போய் கல்யாணத்தை போய் சாப்பிட்டுக்கிறேன்னா, இல்லை இல்லை நீங்கள் வெளியில் போய் சொல்லக்கூடாது, என் பொண்ணு திட்டியிருக்கான், சப்போஸ் நீங்கள் போய் வெளில சாப்பிட்டீங்க தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், என் பொண்ணு என்னை சாவடிச்சிருவான், நீங்கள் இங்கே தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொன்னால், சரி சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு எங்கள் அத்தை போட்ட சாப்பாடு இட்லி தோசை கறி குழம்புலாம் வச்சுருந்தாங்க. நல்லபடியாக சாப்பிட்டு நான் வயிறு நிறையா சாப்பிட்டு, அத்தை நான் போயிட்டு கல்யாணம் போய் அட்டன் பண்ணிட்டு சீக்கிரமாக வந்துடுற அத்தை, நீங்களும் ரெடியாக இருங்கன்னு சொன்னேன் நான். எதுக்கு மாப்பிள்ளை ரெடியாக இருக்குன்னு சொன்னீங்க? இல்லை அத்தை ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது நைட்டு அப்படின்னு சொன்னேன் நான். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் டக்குன்னு வீட்டிலே கார் இருக்குது மாப்பிள்ளை, கார் எடுத்துன்னு போயிடுங்க, நீங்கள் பஸ்லெல்லாம் போகக்கூடாது, நம்ம அந்தஸ்து நான் வருதுன்னு அத்தை திட்டினாங்க. சரி அத்தை நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் கார் எடுத்துன்னு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு இன்னோவா கார் இருந்துச்சு, அந்த கார் எடுத்துகிட்டு போயிட்டு நான் மேரேஜ் அட்டன் பண்ண போனேன் நான். மேரேஜ் போய் அட்டன் பண்ணுறது ஃபுல்லாக எங்கள் அத்தை ஞாபகம் தான் இருக்குது. ஏன்னா ஒரு 5 நிமிஷம் விளையாடிட்டேன் நான். என்னடா இது 5 நிமிஷம் தான்டா நம்ம சந்தோஷமாக இருந்தோம், நம்மளால முழு திருப்தியை அனுபவிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரே அதே கனவாகவே வந்துட்டு வந்துட்டு போயிருந்துச்சு. மைண்டு ஃபுல்லாக அதே தான். டக்குன்னு என் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் ஒரு கிஃப்ட்டு கொடுத்துட்டு, மச்சான் நான் போயிட்டு வந்துடுறேன்டா, கொஞ்சம் வேலை இருக்குது அர்ஜென்ட்டான்னு சொல்லிட்டு அவன் வந்து என்னை சாப்பிட்டு போ சாப்பிட்டு போ கம்பல் பண்ணான். என்னால் முடியவே முடியாதுடா, நான் வீட்டுக்கு போயே ஆகணும், எனக்கு ரொம்ப எமர்ஜென்சிடா வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக போகிற வழியில் ஆரஞ்சு ஆப்பிள் பழம், அதுக்கப்புறம் எங்கள் அத்தைக்கு வந்து மல்லிப்பூ ரொம்ப பிடிக்கும், அதனால மல்லிப்பூலாம் வாங்கிட்டு.
வாழைப்பழமும் எங்கள் அத்தைக்கு ரொம்ப பிடிக்கும். வாழைப்பழம் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக்கில் போட்டு, அதுக்கப்புறம் எங்கள் அத்தைக்கு வந்து பெர்ஃப்யூம் ரொம்ப பிடிக்கும், டியோட்ரண்ட் பெர்ஃப்யூமு அது ஒன்று வாங்கிட்டு எல்லாத்தையும் வாங்கிட்டு போனேன். நான் ஃபோன் பண்ணிட்டேன் நான் அத்தைக்கிட்ட, அத்தை நான் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடுவேன் அத்தைன்னு. நான் வெளியில் போகிறேன், கரெக்டாக அத்தை வந்து படிக்கட்டுக்கு வெளியில் வந்து நின்றுட்டு என்னை வர வைக்கிறாங்க. அத்தை வந்து ஒரு ரெட் கலர் சாரீ, ஏன் செம்மையாக இருக்காங்க அத்தை. நான் அப்படியே அத்தையை பார்த்தோன்னே மயங்கிட்டேன். என்ன அத்தை இப்படி வயசு கம்மியாகிட்டு இருக்குது உங்களுக்கு, வந்து 42 வயசுன்னு யாருமே நம்ப மாட்டாங்க ருத்தை, எப்படி அத்தை இவ்வளோ அழகாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். என்ன மாப்பிள்ளை எனக்கு வந்தோடனே என்னை வெக்கப்பட வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை ஒரே இது. சரி சரி போங்க அத்தை, போங்க மாப்பிள்ளை, போய் ரூமில் உட்காருங்க, நான் உங்களுக்கு வந்து பாதாம் பால் எடுத்துகிட்டு வரேன், சாப்பிடுவீங்க நீங்கள், வெயிலில் இவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருக்கீங்க, டயர்டாக இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நான் போய் ரூமில் உட்காந்து ஏசி போட்டு எங்கள் அத்தை போயிட்டு அங்கேருந்து போயிட்டு எடுத்துன்னு வந்து டக்குன்னு நல்லா சில் பண்ணிவிட்டு பாதாம் பால் எடுத்துன்னு வந்து கொடுத்தாங்க. குத்தோன்னு நான் அத்தை கிட்ட சொல்லியிருந்தேன் நான், அத்தை என்ன அத்தை நீங்கள் இவ்வளோ அழகாக இருக்கீங்க, நீங்கள் மட்டும் நான் முதல்ல பார்த்துருந்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணிகிட்ருப்பேன், உங்கள் புருஷன் உங்களுக்கு கொடுத்து வச்சவன், ஆனால் என்ன சின்ன வயசுலேயே அவர் இறந்துட்டார் அனுபவிக்காமல், ரொம்ப கஷ்டமாக இருக்குது அத்தை உங்களை பார்க்குறதுக்கு எனக்கு, நீங்கள் மட்டும் ஊன்னு சொன்னீங்கன்னா இப்போயே நாளைக்கே உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். என்ன மாப்பிள்ளை நீங்கள் கிண்டல் பண்ணிகிட்டு இருக்கீங்க இப்படிலாம், நீங்கள் என் பொண்ணு கூட சந்தோஷமாக இருந்தாலே அதுவே போதும், நான் என் பொண்ணுக்கெலாம் நான் துரோகம் பண்ண மாட்டேன். அத்தை துரோகம்லாம் பண்ண தேவையில்ல அத்தை, இதெல்லாம் நார்மல் ருத்தேன். அமெரிக்காவில் யூரோப்லலாம் எடுத்திங்கன்னா அத்தை இந்த மாதிரி மாமியாரும் மருமகனும் சந்தோஷமாக இருக்கிறது ரொம்ப நார்மல் தான், விளையாடுறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, ஏன் தப்பு பண்ணக்கூடாது? இப்போ பணக்கார வீட்டிலலாம் அப்படி தான் பண்ணுவாங்க, பணக்காரன் வீட்டிலலாம் வெளியில் எங்கேயும் போக மாட்டாங்க, வீட்டுக்குள்ளே எல்லாம் விளையாட்டு விளையாடிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. ஏன் நம்ம இந்த மாதிரி இருக்கக்கூடாது, நீங்களே சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னான்னு. நீங்கள் சொல்கிறது சரிதான் மாப்பிள்ளை, பட் இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, என் மனசு கேட்கவே மாட்டேங்குது மாப்பிள்ளை, இது கரெக்டாக தப்பானே எனக்கு தெரில அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, எல்லாமே சரியாயிடும், நீங்கள் எதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க, நான் தான் இருக்கேன்ல, எது இருந்தாலும் உங்களுக்கும் எங்களுக்கும் நடுவில் மட்டும்தான் இருக்கும், ஒன்று நீங்கள் ஏதாவது வெளில சொன்னால் தான் உண்டு, இல்லை நான் வெளில சொன்னால் தான் உண்டு, நான் வெளில சொல்ல மாட்டேன், நீங்கள் சொல்வீங்களா அத்தை கேட்டால், நானும் வெளில சொல்ல மாட்டேன் மாப்பிள்ளை, நான் எப்படி இதெல்லாம் வெளில போய் சொல்கிறது? சரி ஓகே அம்மா அத்தை, இனிமேல் உங்களுக்கு புருஷன் இல்லைல்ல, இனிமேல் நான் தான் உங்களுக்கு புருஷன், நீங்கள் மனசார ஏற்றுட்டு தான் ஆகணும், நீங்கள் திரும்புங்க, இந்தாங்க மல்லிப்பூ எடுத்துன்னு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிச்ச மல்லிப்பூ இந்தாங்க உங்கள் தலையில் வைக்கிறேன், சரி ஓகேன்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை வந்து தயக்கத்தோடவே இது திரும்பணும்னு ஆசையும் இருந்துச்சு, பட் இருந்தாலும் கொஞ்சம் தயக்கம் இருந்துச்சு. அவங்க அவங்க ஆசையை நிறைவேற்றுற மாதிரி திரும்பினாங்க. திரும்பினோடனே தலையில் மல்லிப்பூ வச்சுட்டேன் நான். அதுக்கப்புறம் அவங்க வாழைப்பழம் ரொம்ப பிடிக்கும், அதனால வாழைப்பழம் கொடுத்தேன் நான். வாழைப்பழம் ரசித்து ருசித்து சாப்பிட்டாங்க. ஓகே அத்தை நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலான்னு கேட்டேன். அத்தை வந்து விளையாடலாமான்னு கேட்டாங்க. சரி ஓகே அத்தை, எங்கள் அத்தையும் விளையாடுறது ரொம்ப பிடிக்கும். சரி ஓகே அத்தைன்னு சொல்லிவிட்டு என்கிட்ட சாவி இருந்துச்சு, அத்தைக்கிட்ட வந்து பூட்டு இருந்துச்சு. பூட்டு சாவியும் வச்சு ஒரு 10 நிமிஷம் விளையாடினோம். அத்தை வந்து ரொம்ப நாள் கழிச்சு விளையாடுறதுனால சந்தோஷத்தில் வந்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு இன்ப சுகத்தை சந்தோஷத்தை வந்து அத்தைக்கு நான் கொடுத்து பல வருஷங்கள் ஆயிடுச்சு. அதனால அத்தை வந்து ரொம்ப திருப்திப்படுத்தி ரொம்ப சந்தோஷமாக விளையாடினேன். அத்தையும் ரொம்ப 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 என்ஜாய் பண்ணாங்க. நானும் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். என் பொண்டாட்டி கூட நான் வந்து நிறைய வாட்டி கேம் ப்ளே பண்ணியிருக்கேன். பட் என் பொண்டாட்டி வந்து அவ்வளோவா எனக்கு ஹெல்ப் பண்ணதே இல்லை. பட் எங்கள் அத்தை வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த கேமில் விளையாடுறதுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிட்டேன் நான், அத்தை ஒரு வாரம் எப்படி இருந்தாலும் உங்கள் பையன் வந்து மதுரைக்கு போயிருக்கான் கலெக்ஷன் வாங்குறதுக்கு, ஒரு வாரம் நீங்களும் நானும் தான் நீங்கள் ஹஸ்பண்ட்டு, நம்ம ஃப்ரீயாக விளையாடிட்டு ஃப்ரீயாக இருக்கலாம். நான் ஒரு வாரம் கம்பெனிக்கு வேணால் லீவ் போட சொல்லிட்டேன் அத்தை அப்படின்னு சொன்னேன். எங்கள் அத்தையும் சரி ஓகே மாப்பிள்ளை அப்படின்னு சொன்னேன். நீங்கள் இனிமேல் மாப்பிள்ளைன்னு கூப்பிடக்கூடாது, என் பேர் சரவணா, நீங்கள் சரவணான்னு தான் கூப்பிடணும், விநாயகம் விநாயகன் தான் கூப்பிடணும் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே விநாயகம் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே அப்படியே மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம், எங்கள் அத்தை வந்து எனக்கு விநாயகம்னு சொல்கிறாங்களே அப்படின்னு. அதேமாதிரி எங்கள் அத்தையோட பேர் வந்து ராஜி. நானும் எங்கள் அத்தைக்கிட்ட சொல்லிட்டேன், இனிமேல் நீ உங்கள் பேர் ராஜி தானே, நானும் ராஜி தான் கூப்பிடுன்னு. சரி ஓகே ராஜி அப்படின்னு சொன்னோன்னே எங்கள் அத்தைக்கு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா நானும் என் பொண்டாட்டி எப்படி பேர் சொல்லி கூப்பிடுவேனோ அதே மாதிரி நானும் எங்கள் அத்தையும் பேர் சொல்லி கூப்பிட்டோன்னே எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அவ்வளோ மகிழ்ச்சி. அதுக்கப்புறம் நைட் முடிஞ்சிச்சு. ஒரு வாரம் நானும் எங்கள் அத்தையும் இதே மாதிரி தான் வீட்டில் செம்மையாக விளையாடி ஹாப்பியாக கதவுலாம் சாத்திட்டு விளையாடிட்டு சத்தமாக கத்திட்டு அப்படி ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாரம் இதே மாதிரி போயின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சுட்டு நான் சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்தவுடனே எங்கள் அத்தைக்கு வந்து என் மேலே இருக்க பாசம் வந்து இன்னும் போகவே இல்லை. அதனால எங்கள் அத்தை வந்து திருப்பி கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மாப்பிள்ளை நீங்கள் இங்கேயே வந்துடுங்க மாப்பிள்ளை, பொண்டாட்டி வேணால் கூட இங்கேயே கூப்பிட்டு வந்துடுங்க, நம்ம 3 பேர் சேர்ந்து ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி நான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போது என் பொண்டாட்டி கூப்பிட்டு போகலாமா இல்லை நான் மட்டும் போகலாமான்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்கேன். அடுத்த பாகத்தில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் என் பொண்டாட்டி கூப்பிட்டு போனேன்னா நான் மட்டும் போனான்னு சொல்லிட்டு அடுத்த பாகத்தில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.